Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ரெண்டரை கோடி யானை வெறும் பியானோக்காகவே கொல்லப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப கிடையாது, இது நடந்தது எயிட்டீன் ஹண்ட்ரட்ல. எப்பவுமே மிருகங்களை வேட்டையாடுறது அப்படின்றது ஒரு பிரதானமா வச்சிருப்பாங்க. அதுலயும் குறிப்பா அந்த டைம்லலாம் இந்த மிருகங்களை வேட்டையாடுற வேட்டையன் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். ஆனா அந்த இருக்கிற ஜமீன்தார்கள், அரசர்கள் அந்த மாதிரி எல்லாருமே தான் இந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்ப்பாங்க. ஆனா அதையும் தாண்டி வெறும் பியானோவை செய்யறதுக்காக, ஏன்னா பியானோல இருக்கக்கூடிய அந்த கீஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே யானையை கொன்னு அதில் இருக்கக்கூடிய தந்தத்தை வச்சு தான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதற்காகவே எக்கச்சக்கமான யானைகள் கொல்லப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் அதுக்கப்புறமா நிறைய சட்டம் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் வந்ததுக்கு அப்புறமா இப்போ அந்த மாதிரியான அனிமல்ஸுமே நம்ம கூட ஜாலியாக சுதந்திரமாக தெரிஞ்சுட்டு தான் இருக்கு. இருந்தாலும் நமக்கே தெரியாம நிறைய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. தெரியாம இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. வயசே ஆகக்கூடாது, யங்கா இருக்கணும் அப்படின்றதுக்காக என்னென்னமோ பண்றோம். இவ்வளோ ஏன் நமக்கு வெள்ளை முடி வந்துச்சுன்னா உடனே டை அடிச்சு ஆஹா பாட நமக்கு இப்பதான் ரெண்டு வயசு குறைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி நாமளே நம்ம மனசை தேத்திக்கிறோம். அண்ட் பாக்குறவங்களுக்கும் டை அடிச்சிருக்காங்களோ இல்லையோ, பட் கருப்பு முடி இருக்கு, அப்போ அவங்க எங்க தான் அப்படின்ற மாதிரி நமக்குள்ளேயே நாமளவே நினைச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. ஆனா இதெல்லாம் தாண்டி நிஜமாவே எங்கடா நீங்க தெரியணும்னா அதுக்கு இதை மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸை வச்சு ஆக்சுவலா இதுக்காக ஒரு ஸ்டடி நடத்தி அதை ப்ரூவும் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனிவேஸ், இது எல்லாருக்கும் ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல. வாரத்துல ஒரு அஞ்சு டைம் முப்பது நிமிஷம் நடந்துட்டு வாங்க மினிமம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் உங்களுடைய மொத்த வயசுல கிட்டத்தட்ட ஒன்பது வயசு கம்மியா நீங்க தெரியறதுக்கு சான்சஸ் உண்டு. ஒரு நாள் கூட ஸ்கிப் பண்ணாம பர்ஃபெக்டா பண்ணும் வித் டயட்டோட. அதாவது என்ன, எக்ஸஸான ஆயில்ஸ் இதெல்லாம் எடுத்துக்காம தேவையானதை மட்டும், நம்ம பாடிக்கு தேவையானதை மட்டும் நம்ம சாப்பிட்டாலே நம்ம ஈஸியாக யங்கரா தெரியறதுக்கு சான்சஸ் உண்டு. ப்ராசஸ்டு ஃபுட்டு சாப்பிட்டா தான் நம்ம ரொம்ப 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 மெச்சூர்டாக தெரியும். அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா யங்கரா தான் தெரியும். வயசானதுக்கு அப்புறமா, அதாவது சின்ன வயசுலேருந்து நம்ம வளர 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 நமக்கு வயசாயிரும் இல்லையா, பதினெட்டு வயசுக்கு மேலே பல்லு விழுந்துச்சுன்னா வளராது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது என்னப்பா வளராது அப்படின்னு சொன்னா, நிஜமாவே அப்போ பல்லு செக்ரிட் ஆகிறதுக்கு, பல்லு ஜென்ரேட் ஆகிறதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நமக்கு பல்லு வளராது. ஒரு தடவை விழுந்துருச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆனா நிஜமாவே இயற்கையாவே பல்லு வர வைக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணும் அப்படின்றதுக்காக ரொம்ப நாளாக ரிசர்ச் பண்ணாங்க. ஆக்சுவலா அது இப்போ ஓகேவும் ஆயிருக்கு. யூஎஸ்ஏ ஜிஓ புரோட்டீன் அப்படின்ற இந்த புரோட்டீன் தான் பல்லு வளர்றதுல ரொம்ப முக்கியமான வேலை பார்க்குது. சரி, இதை வச்சு தான்ப்பா ஏதாவது ஒன்று பண்ணும் அப்படின்றதுக்காக ரொம்ப நாள் ரிசர்ச் பண்ணாங்க. அண்ட் ரொம்ப அடல்ட்டான எலிக்கு பல்லு விழுந்து போச்சு. அதுல வளரவே வளரல அப்படின்னு சொன்னதுக்கு இந்த புரோட்டீனை வச்சு என்னென்ன வேலைகள்லாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக பல்லு வளர்ந்துருச்சு. எலிக்கு வளர்ந்துருச்சுன்னா மனுஷனுக்கு வளர்ந்துரும் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் எலியை வச்சு தானே டெஸ்ட் பண்றாங்க. அதனால இது ஓகே அப்படின்ற மாதிரி வச்சுட்டாங்க. ஆனா இன்னும் ஹியூமன்ஸ் வச்சு டெஸ்ட் பண்ணல, சீக்கிரமாவே இது நடக்கும். அமெரிக்கால ஒருத்தர் ஸ்போர்ட்ஸ் விளையாட்டே இருக்கும்போது டமால்னு ஒரு அடி மண்டையில, உடனே அவர் கோமாக்கு போயிட்டார். கோமால இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆகும்போது ஸ்பானிஷ் ரொம்ப ஃப்ளூவெண்டா பேச ஆரம்பிச்சிட்டார். என்னப்பா இது இவ்வளோ ஃப்ளூவெண்டா பேசுறாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு ஆச்சரியம். நம்ம நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான படத்துல டப்புன்னு அடிப்பட்டதும் என்னது நீ பால் நீ தான் அடிச்ச அப்படின்னு சொல்லி பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவருக்கும் டப்புன்னு அடி விழுந்ததும் என்ன பண்றதுனே தெரியாம அப்படியே மண்டை குழம்பி போச்சு. ஆனா அந்த டைம்ல எல்லாத்தையுமே ஸ்பானிஷ்ல தான் பேசியிருக்காரு. அதுக்கு முன்னாடி ஸ்பானிஷை நாம எப்படி இந்த செகண்ட் லாங்குவேஜ்னு ஃப்ரெஞ்ச் எடுத்துட்டு தள்ளிக்கிட்டு இருக்கோம், அந்த மாதிரி அவரும் தள்ளிட்டு தான் இருந்திருக்காரு. அடிச்ச அடியில பார்த்த லெட்டர்ஸ் எல்லாம் ஞாபகம் வந்து உள்ள செக்ரட்டரி அப்படியே ஸ்பானிஷ்ல பிரிச்சு மேய்ஞ்சிருக்காங்க. ஆனா ஃபுல்லா அவர் ரெக்கவர் ஆவார் இல்லையா, அந்த டைம்ல ஸ்பானிஷ் மறுபடியும் மறந்து போச்சு. என்னையா அது அப்படின்னா எல்லாரும் மண்டையில போட்டு அடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஏதாவது நடக்கும் போலே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நாமளே நிறைய படத்துல பார்த்திருப்போம், மண்டையில அடிபட்டுச்சுன்னா திடீர்னு அறிவாளி ஏறுவாங்க, அண்ட் மறுபடியும் மண்டையில அடிபட்டுச்சுன்னா மறுபடியும் நார்மல் ஸ்டேட்டுக்கே வந்துருவாங்கன்னு. அது வந்து பொய்யெல்லாம் கிடையாது, நிஜமாவே உண்மைதான் போல. விமென்ஸ் எல்லாருமே இப்போ பிரஸ்ட் கேன்சரை நினைச்சு பயப்படுறாங்க. ஏன்னா ஆஹா இந்த மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு ஏதாவது ஒரு சின்ன சிம்டம்ஸ் வந்தா கூட இது அதுவா இருக்குமோ அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்கு பயம் இருக்கு. ஆனா உண்மையிலேயே வீக்லி ஒரு ஃபோர் டைம்ஸ் அவங்க நல்லா ஒர்க் அவுட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, பிசிக்கல் ஒர்க் அவுட்லாம், அவங்களுக்கு பிரஸ்ட் கேன்சர் வர்றதுக்கான chances thirty to forty times கம்மியாகிறதுக்கானது chance உண்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் இதை கேள்விப்பட்ட உடனே நிஜமாவே ஷாக் ஆயிடுச்சு. இதுன்னு கிடையாது, ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்க, நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி அது சீக்கிரமாவே சால்வ் பண்ணிட முடியும். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.